கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 9, 2025. விருச்சிகம் ராசிக்குரிய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். விசாகம் குழப்பங்கள் உண்டாகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் சில குழப்பங்கள் ஏற்படும். முடிவுகளை எடுப்பதில் தடங்கல்கள் சந்திக்கலாம். பணியிடம் அலுவலகத்தில் எதிர்பார்த்ததற்கேற்ற மாற்றங்கள் வரக்கூடும். அதிகாரிகளின் அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பின்மை குழப்பத்தை ஏற்படுத்தலாம். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தாமதமாக கிடைக்கலாம். கடன்களை குறைக்கும் முயற்சியில் ஈடுபடலாம். புதிய முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டும். பங்குச்சந்தையில் ஈடுபடுவோர் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். உறவினர்களின் ஆதரவை பெறுவதில் தாமதம் இருக்கும். கணவன் மனைவி இடையே எண்ணம் பொருந்தாத நிலை ஏற்படலாம். பொறுமையாக செயல்பட வேண்டும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தூக்கமின்மை ஏற்பட்டால் சீராக வழக்கத்தை மாற்ற வேண்டும். காய்ச்சல், தலைவலி போன்ற சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபடலாம். நவகிரகங்கள் தொடர்பான பரிகாரங்கள் செய்யலாம். அனுஷம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையும் அமைதியும் முக்கியம். சண்டைகளில் ஈடுபடாமல் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டும். பணியிடம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும். ஆலோசனை கேட்டால் யோசித்து பதிலளிக்கவும். தாமதமான முடிவுகள் சிறப்பாக அமையும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் பழைய பிரச்சனைகள் புதுப்பிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கல் கவனமாக செய்ய வேண்டும். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக பார்க்க வேண்டும். தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் வியாபாரத்தை திசை மாற்றலாம். குடும்பம். குடும்பத்தில் ஏற்பட்ட சிறிய சிக்கல்களை பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். உறவினர்களின் ஆதரவுக்கு காத்திருக்க வேண்டிய நிலை. மன அழுத்தத்தை தவிர்க்க வெளியே சென்று நேரம் செலவிடலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தண்ணீரை சரியாக உட்கொள்ள வேண்டும். பரிகாரம். பஞ்சமி மற்றும் பிரதோஷ தினங்களில் சிவனை வழிபட வேண்டும். நன்மதிப்பிற்குரியவர்களை வணங்குவது நல்லது. கேட்டை சிந்தித்து செயல்படவும். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளிலும் தீர்வுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிந்தித்து செயல்படுவது முக்கியம். பணியிடம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு. புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். சிந்தனைகளை செயல்படுத்தும் முன்பு ஆலோசிக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் லாப நஷ்டங்களை கணக்கிட்டு செயல்பட வேண்டும். புது முதலீடுகள் குறித்த யோசனைகள் சிறப்பாக அமையும். புதிய கிளை தொடங்க உள்ளவர்களுக்கு சாதகமான நேரம். கடன்களை திருப்பிச் செலுத்தும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம். உணவில் கவனம் தேவை. பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. பரிகாரம். முருகன் வழிபாடு சிறந்த பலனை தரும். ஏழைகளுக்கு உதவுவது நல்லது.